Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழக அரசு அறிவிப்பு, சற்றுமுன்பு வெளியான மிக முக்கிய தகவல் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் முக்கியமான பண்டிகைகள் திருவிழாக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மாவட்ட ஆட்சியர் மூலமாக விடுமுறை வந்து அறிவிப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்தில் எதுக்கு வந்து விடுமுறைன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று விருதுநகர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளூர் விடுமுறை மேல்மருவத்தூரில் நடக்கும் ஆடிப்பூரம் திருவிழாவையொட்டி ஜூலை 28ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இந்த உள்ளூர் விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வேலை நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஊடக தளங்களில் வெளியான தகவல் இதுதான். விருதுநகர் மாவட்டத்திற்கு நாளை ஜூலை 28ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் புகழ்பெற்ற ஆண்டாள் கோயில் உள்ளது. அதுவே 108 வைணவ திவ்ய தேசங்களுடைய ஒன்றாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு ஜூலை 28 நாளைய தினம் தேரோட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் விருதுநகர் மட்டுமின்றி வெளி மாவட்ட மக்களும் கலந்து கொள்வார்கள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது என்று விருதுநகர் மாவட்டத்திற்கு நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை விருதுநகர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகங்கள் சற்றுமுன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இதே மாதிரி மற்ற மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை ரிலேட்டடாக அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த லோக்கல் லாட் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட்லாம் ஒன் பை ஒன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த அப்டேட்லாம் வரணும்னா ஆஸ் யூஷுவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் local lot related update. Thank you.